Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிரபல ஜோடி ப்ரெக்னென்ட் அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. யாருன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யார் அந்த பிரபல ஜோடி அவங்க ப்ரெக்னென்ட் அனௌன்ஸ்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ஷோ ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். விஜய் டிவியில் 6:30க்கு போட்டுட்ருக்காங்க, சாட்டர்டே அண்ட் சண்டே. இந்த ஷோ பார்த்திங்கன்னா ரொம்ப பாப்புலராகவே போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப கேம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சூப்பராகவே பண்ணிகிட்ருக்காங்களே சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஷோவில் இந்திரஜா அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரெண்டு பேரும் அவங்க அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த ஷோலேயே அவங்க சொல்லிட்டாங்க, இந்திரஜா ஹஸ்பண்ட் இந்திரஜா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நான் அப்பாவாக போகிறேன், அவள் அம்மா ஆக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அவரே அவர் சொல்லியிருந்தார் ஷோவில். ஸோ அதனால் அவங்க வந்து எல்லாருமே விஷஸை கன்வே பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா அவங்க வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால ஷோவில் இருந்து குவிட் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலாக அந்த சாவி கூட யாருக்கோ சாவி கொடுத்துட்டாங்க. அவங்க வின் பண்ண சாவி கூட ஷோவில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து இது ரொம்ப ஃபீலிங்காகவும் இருந்தாலும் ஷோவிலேருந்து விலகுனதாக இருந்தாலும் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியான நியூஸும் கூட இது. அவங்க சோஷியல் மீடியாவில் ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க, இதுவும் டெலிவிஷன்லேயும் சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோலாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.